வணக்கம் கால்நடை தோழர்களே, இன்று ஒரு விழிப்புணர்வு தொகுப்போடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். உங்கள் ஏகே. கரியாடு வளர்க்கிறதுக்கு கிடாய் ஆடுகளை தேர்ந்தெடுத்து வாங்கிட்டாங்க. அதை எவ்வாறு கவனமாக வளர்ப்பது, இதான் இன்னைக்கு எடுத்திருக்கக்கூடிய ஒரு தலை சிறந்த தலைப்புங்க. இந்த தலைப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி முதல்ல செம்மறி ஆடு வளர்க்க போகிறோமா வெள்ளாடு வளர்க்க போகிறோமா முதல்ல முடிவு பண்ணணுங்க. வெள்ளாடு வளர்க்கணும் அப்படின்னா ஒரு 30 ஆடு வளர்க்கணும்னா ஒருத்தர் இருந்தால் போதும். ஒருத்தர் 30 ஆடை வளர்க்க முடியுங்க வெள்ளாடு. 100 செம்மறி ஆடை ஒருவரால் வளர்க்க முடியும். ஏன்னா செம்மறி ஆடு பார்த்தீங்கன்னா கீழே நோக்கி மேயக்கூடியதுங்க. மேய்ச்சல் நிலத்தில் கீழ் நோக்கி மேயக்கூடியது. அதை வந்து நம்ம எளிமையாக கையாள முடியுங்க. ஆனால் வெள்ளாடுங்கிறது ரொம்ப தாவி குதிச்சு மேலே இருக்கக்கூடிய தீவனத்தை, கொடியை, செடிகளை தீனி திங்கக்கூடிய ஒரு இனங்க வெள்ளாடு. இந்த வெள்ளாடு வந்து குறைந்தது ஒரு மனிதனால 30 ஆடு தாங்க வளர்க்க முடியும். ஆனால் செம்மறி ஆடு பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் 100 ஆடு வளர்க்கலாங்க. இதை முடிவு பண்ணிக்கங்க. நம்ம ஒருத்தர் எத்தனை ஆடு வளர்க்க போறோம்னு முதல்ல முடிவு பண்ணிக்கணுங்க. முடிவு பண்ணிக்கிட்டு எவ்வாறு இதை வந்து நம்ம வந்து மேலாண்மை பண்ணுறது. ஆடை பொறுத்தவரையும் பார்த்தீங்க அப்படின்னா வேலி மசால், கடலை கொடி, பருத்தி கொட்டை, அதே மாதிரி இந்த புரத தீவனம் வந்து பார்த்தீங்கன்னா 3ல் 1% கொடுக்கணுங்க. கூட கொடுத்தோம்னா அது செரிமான கோளாறு ஏற்படுத்தி அதிகமாக நமக்கு இழப்பு தர வாய்ப்பு இருக்குதுங்க. வெள்ளாடா இருக்கட்டும் செம்மறியாடா இருக்கட்டுங்க, நம்ம எவ்வாறு இறப்பை தவிர்க்கிறோமோ, நோய் வராமல் தடுக்கிறோமோ அப்போ தான் அதிக லாபம் நமக்கு கிடைக்குமுங்க. சரி, அதில் முதலில் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் நம்ம காலங்களை 4 காலமாக நம்ம குறிச்சிருக்கிறோங்க. பார்த்தீங்கன்னா காற்று, குளிர்காலம், மழைக்காலம், வெயில் காலம். இந்த 4 வகையான பருவங்களில் தான் வெள்ளாடா இருக்கட்டும் அதே மாதிரி செம்மறியாடா இருக்கட்டும் அதிக நோய் வந்து தாக்குங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வளர்க்கக்கூடிய ஆடு மாடுகளிலே எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைஞ்சது நம்ம ஆட்டினத்துக்கு தாங்க. இந்த ஆட்டினத்திற்கு நோய் வராம நம்ம வந்து தக்க வச்சுக்கிட்டோம்னா அதிக லாபம் நம்ம பெறலாமுங்க. சரி, இதுல எந்த காலகட்டங்களாக இருந்தாலும் நம்மளை வந்து இந்த ஆட்டுக்கொல்லி நோய்ங்க, அதாவது பிபிஆர் வந்து நிறைய நமக்கு வந்து இழப்பை ஏற்படுத்துதுங்க. ஒரு ஆடாக இருக்கட்டும், அந்த செம்மறி ஆடாக இருக்கட்டும், இதை வந்து நம்ம இறப்பை நம்ம எவ்வளவு தூரத்துக்கு குறைச்சிக்கிறோமோ அவ்வளவுக்கு லாபம் கிடைக்குமுங்க. அதனால பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய கீதாரிகள், மேய்ச்சல் நிலத்தை நம்பி இருக்கக்கூடிய நண்பர்கள், இவங்கள்ட்ட நம்ம போய் ஆராய்ச்சி பூர்வமாக அனைத்து மாவட்டத்திலும் விசாரிக்கும் போது புரட்டாசி மாசத்துல, அதாவது அக்டோபர் மாசத்துல பிபிஆர் முறையா போட்டுக்கிறாங்க. அவங்களே மேய்ச்சல் நில கூட்டமைப்புன்னு சொல்லி ஒரு சங்கத்தை அமைச்சு அவங்க எல்லாரும் ஊரு கூடி தேர் இழுக்கிறது மாதிரி அந்த புரட்டாசி அக்டோபர்ல வெள்ளாடாக இருந்தாலும் சரி செம்மறியாடாக இருந்தாலும் சரி பிபிஆர் போட்டுக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பங்குனி மாதம் இருக்கு பாருங்க, அந்த மாசத்துல அதாவது ஆட்டுக்கொல்லி நோய், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பிபிஆர் போட்டுக்கிறாங்க. ஈடி வேக்சின் பார்த்தீங்கன்னா பங்குனி மாசத்துல எல்லாம் ஊரு கூடி தேர் அடிக்கிற மாதிரி துள்ளு மாறி நோய் பார்த்துக்கிட்டீங்கன்னா புதிய மழை பெஞ்சு முளைச்சு புதுசா வரக்கூடிய புல்ல மேய்ஞ்சிச்சுன்னா செம்மறி ஆடு, ஏன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா செம்மறி ஆடு கீழ் நோக்கி மேயக்கூடியதுங்க. அதனால இந்த துள்ளு மாறி நோய் வந்து செம்மறி ஆடு அதிகமா தாக்குதுங்க. அதனால என்ன செய்யறாங்க இந்த மேய்ச்சல் மக்கள், அதே மாதிரி பரணி முறையில் வளர்க்கக்கூடிய நண்பர்கள், பண்ணையாளர்கள், இவங்கெல்லாம் ஊரு கூடி என்ன செய்யறாங்க அப்படின்னா அந்த பங்குனி மாசங்க, இந்த பங்குனி மாசத்துல அவங்க ஈட்டி வேக்சினை போட்டுக்கிறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மே இந்த மாசங்களில எப்எம்டி போட்டுக்கிறாங்க. இந்த சுழற்சி முறையில ஊரு கூடி போட்டுக்கிறாங்க. ஆனா இதுல என்ன அப்படின்னா எந்த காலகட்டங்கள்ல இல்லைங்க இந்த பிபிஆர் மட்டும். அதனால குறைஞ்சது 40ல இருந்து 45 நாளைக்கு ஒரு முறை பக்கத்துல யாரு எந்த ஒரு பண்ணைக்கோ அல்லது ஒரு தொட்டில் முறையில் வைக்கக்கூடிய ஆடுகளுக்கோ வந்துருச்சு அப்படின்னா உடனே நம்ம ஆடுகளுக்கும் பிபிஆர் போட்டுக்கணுங்க. அது மட்டும் இல்லைங்க, இதோட என்ன அப்படின்னா அக்டோபர் நவம்பர் மாசங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா ஆடுகள், செம்மறி ஆடுகள்ல பெரும்பாலும் பாத்தீங்க அப்படின்னா நாடாப்புழுனுடைய தாக்கம் அதிகமா இருக்குதுங்க. இது பக்கத்துல இருக்கக்கூடிய நீங்க எந்த இடத்துக்கிட்ட மேய்க்கிறீங்களோ, எந்த இடத்துக்கிட்ட மேய்ச்சல் நிலத்தை நம்பி ஆடு மாடுகளை மேய்க்கிறீங்களோ அந்த பகுதிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அரசு கால்நடை மருத்துவமனைக்கு நம்ம மேய்க்கிறக்கூடிய ஆட்டினுடைய எச்சத்தை, அதனுடைய சாணத்தை எடுத்துக்கிட்டு நேரா போனீங்கன்னா அவங்க என்ன செய்யறாங்க, மைக்ரோஸ்கோப்ல வச்சு இந்த நம்ம மேய்க்கக்கூடிய ஆடுகளுக்கு என்ன புழுக்களுடைய முட்டை இருக்குன்னு பார்த்து அதுக்கு நமக்கு மருந்தை வர வச்சு நம்ம கொடுக்குறாங்க. அவங்க கொள்ற அளவுல நம்ம வந்து நம்ம வளர்க்கக்கூடிய ஆடுகளுக்கு கொடுக்கணுங்க. ஆமா, இது மாற்று சுழற்சி முறையில கொடுக்கணுங்க. இது ஒரே மருந்தாகவோ அவர் சொன்னாரு இவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு போட்டோம்னா இந்த குடல் புள்ள இருக்கக்கூடிய பூச்சிக்கு எதிர்ப்பு சக்தி வந்துருங்க. அதனால பக்கத்துல இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவருடைய ஆலோசனைப்படி நம்ம மாற்று சுழற்சி முறையில இந்த குடல் புழு நீக்கம் செய்யணுங்க. இப்படி செஞ்சிட்டோம்னா நம்ம வழங்கக்கூடிய தீவனங்களை முறையா நம்ம கால்நடைகளுக்கு நம்ம வழங்கினோம்னா எடை ஏறுதான்னு பார்க்கணுங்க. இப்ப பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரானிக் திராசு வந்துருச்சுங்க. ஆடு நேரா போய் அந்த பெட்டில் ஏறிடுச்சுன்னா அதுவே உங்களுக்கு எத்தனை கிலோ ஏறுது இறங்குது அப்படிங்கிறத நமக்கு சொல்லுதுங்க. குறைஞ்சது பார்த்தீங்கன்னா நம்ம கறி ஆடுக்காக வளர்க்கக்கூடிய இந்த கிடாரிகள் பார்த்தீங்க அப்படின்னா வாரத்துக்கு, அதான் 15 நாளைக்கு ஒரு வாட்டி குறைந்தது அரை கிலோவிலிருந்து அதே மாதிரி 3/4 கிலோ வரைக்கும் வெயிட் ஏறணுங்க. அப்படி ஏறுதுன்னா நம்ம வளர்க்கக்கூடிய முறை சரியான முறைங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி சில ஆடுகள்ல 30 ஆடு வச்சிருக்கிறோம்னா அது ஒரு 5 ஆடு பார்த்தீங்கன்னா எவ்வளவு எல்லாத்துக்கும் வழங்கக்கூடிய தீனியை கொடுத்தாலும் அது ஒழுங்கா சாப்பிடாதுங்க. அதே மாதிரி மற்ற ஆடுகள் வந்து அதை சாப்பிட விடாம பண்ணுச்சுன்னா அந்த ஆடை மட்டும் நம்ம பிரிச்சு அந்த ஆட்டுக்கு நம்ம தனியா கவனம் செலுத்தி அதுக்கு நம்ம உணவை கொடுத்ததுக்கு பிறகு மற்ற ஆட்டுக்கு கொடுக்கணுங்க. கொடுத்து பார்த்தோம்னா சரி பண்ணலாங்க. ஏன்னா ஒரு ஆடை வளர்த்து 8ல இருந்து 9 மாதத்துல விற்கணுங்க. இத்தாத்தான் நமக்கு லாபம். இல்லைன்னா அந்த தொழில் மூலமா நமக்கு என்ன செய்யுது, வருவாய் இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. இப்ப ஒரு குறைந்தது பார்த்தீங்க அப்படின்னா 30 வெள்ளாடை மேய்க்கிறாருன்னா இவருடைய அந்த 8 மாத அந்த வேலையினுடைய பழுல பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு கிடைக்கக்கூடியது ஒரு நாளைக்கு 600 ரூபா தாங்க. எவ்வளவு பெரிய கெட்டிக்காரனுக்கு கிடைக்குமுங்க. அந்த முதலாளிக்கு குறைஞ்சது பார்த்தீங்க அப்படின்னா 250ல இருந்து 300 ரூபா தாங்க லாபம் கிடைக்கும். அதனால இந்த வெள்ளாடா இருக்கட்டும் செம்மறி ஆடாக இருக்கட்டுங்க, தயவு செய்து நோய் வராம நம்ம தடுக்கணும். அதுதான் நம்மளுடைய முக்கியமான நோக்கமுங்க. அதனால புரட்டாசி மாசம், அதாவது அக்டோபர் மாசம் பெரும்பாலும் பிபிஆர் போட்டுக்கங்க. பங்குனி மாசம் ஈட்டி வேக்சினை தடுப்பூசியை போட்டுக்கங்க. அதே மாதிரி ஏப்ரல் மே மாசம் எப்எம்டி வாய்க்கானா கால்கானா நோய்க்கான அந்த வேக்சினை போட்டுக்கோங்க. அது மட்டுமல்ல, உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆடுகளுக்கு நோய் என்ன நோய் வந்துருச்சுன்னு தெரிஞ்சிச்சுன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவர்களை தொடர்பு வச்சுக்கோங்க. ஐயா, இந்த நேரத்துல இந்த மாதத்துல இந்த நோய் இந்த மாவட்டத்துல தாக்கம் அதிகமா இருக்குன்னு தெரிஞ்சுக்கங்க. அது மட்டும் இல்லைங்க, மேய்ச்சல் நில மக்கள் கூட்டமைப்புல நீங்க ஒரு உறுப்பினரா சேர்ந்து அவங்க மாதம் மாதம் வழங்கக்கூடிய விவரங்களை தெரிந்து கொண்டு கால்நடைகளை நம்ம சூப்பரா வளர்த்தெடுத்து அதிக லாபத்துல விற்கணுங்க. ஒரு கரியாடை விற்க போறோம்னா 8 மாசத்துல இருந்து 9 மாசத்துல வித்தா தாங்க நமக்கு காசு. வாழ்க வளமுடன் என்று சொல்லி அடுத்த ஒரு தலைப்போடு உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி.